Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் திட்டம் எல்லாத்தையும் முறியடிச்சிட்டு செம பல்பு கொடுக்குறாப்புல நம்ம ஆதி. செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாளோட ஃபங்க்ஷன் வந்து சேரில் வந்து ஆண்டாளை உட்கார வச்சுட்டு மாலை போட்டு எல்லோரும் ஃபங்க்ஷனுக்கு வந்து நலங்கு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அழகர் அம்மா வந்து நலங்கு வைக்கலான்ட்டு போகிறாங்க. அதை உடனே வந்து தடுத்து நிப்பாட்டி ஆகணும், இந்த ஃபங்க்ஷனில் ஏதாவது கலாட்டா பண்ணணுங்கிறதுக்காக தர்மலிங்கம் அவங்க வர சொல்லியிருக்க ஆளுங்களை வச்சு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, நீங்கள் எதுக்காக நலங்கு வைக்கிறீங்க? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வரணும். அதை விட்டுட்டு வந்து வெறும் அத்தை மட்டும் வந்து மாமியாராக வந்து நலங்கு வச்சிங்கன்னா இது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க அவர் வருவார், அவர் வர்றப்ப வந்து வைக்கட்டும், அதுக்காக வந்து நான் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுல என்ன நியாயம் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் அழகர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க, தர்மலிங்கம் தான் வந்து திட்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கம்மா, எதுவாக இருந்தாலும் என் அப்பா வருவார், அதுக்காக வந்து இவர் எங்கள் அம்மா வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்குலாம் உங்களுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடறோன்னு அலமேலு பாட்டி சத்தம் போடுறாங்க. என்ன தர்மலிங்கம் நீ தான் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு நேருக்கு நேராக கேட்டோன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யார் எது செஞ்சாலும் என் அப்பாவை பற்றியே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் என் அத்தை எனக்காக நலங்கு வைக்கிறதுல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க தாராளமாக வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆண்டாலும் வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயம் டக்குன்னு திரும்பி பார்த்தா இங்கே வந்து அழகரோட அப்பா வராங்க. வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. சாரி, ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் வரமாட்டேன்னு தான் எல்லோரும் நினச்சிருப்பீங்க, ஆனாலும் நானும் அதே யோசனையில் தான் இருந்தேன். ஆதி சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கு வந்து புரிஞ்சிச்சு, சரி அதான் கிளம்பி வரலான்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மருமகளை நான் ஆசீர்வாதம் பண்ணலைன்னா எப்படி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து நலங்கு வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஆதியும் சரி பாரதி தமிழ் மூணு பேரும் வராங்க. வாப்பா வா அப்படின்னு வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. எதிர்த்த வீட்டில் இருந்துக்கிட்டு வந்து இப்போ வரைக்கும் நீ எதுவுமே வராமல் இருந்தால் என்ன அர்த்தம், இவ்வளோ லேட்டாவா வருவேன் என் ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டே அப்படின்னு சொல்கிறப்ப சாரிடி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியும் வந்து நலங்கு வந்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் அழகர் வந்து சந்தோஷம் தாங்க முடியல, அப்பாவும் அம்மாவும் வந்து தனக்காக வந்து முத முறையாக ஒன்றா சேர்ந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் வந்து அழகர் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அழகரோட அப்பா வராங்க. டேய், நான் உனக்காக வந்து எதுவுமே செஞ்சது இல்லைன்னு எனக்கும் நல்லா தெரியும், உன்னை எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி நீ நினச்சிக்கிட்டு இருக்கலாம், என் அம்மா தான் வந்து வளர்த்தாங்க, நான் உன்னை வந்து சரியாக வளர்க்கல, ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாண்டா நான் வந்து பெருசாக உன் மேலே வந்து பாசத்தை வந்து காட்டினது கிடையாது, இப்போ கூட பாரு நான் உங்கள் அம்மா வந்திருக்கா என் கல்யாணத்துலேருந்து எல்லாத்துக்கும், ஆனால் நான் தான் வந்ததில்லை. ஏன்னா நான் வந்து உன்கிட்ட வந்து பேசினேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு வந்து இந்த வீட்டில் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவமானம் ஆகிடும். அந்த விஷயத்தில் நான் வந்து உன்னை வந்து எதுவும் உதவி செய்யக்கூடாது, நீயாவே பெரிய ஆள் ஆகணும்னு என்னோடய ஆசை, அதுக்காக தான் நான் இப்படி ஒதுங்கி இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் அழகர் வந்து அழ ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ ஆதி வந்து என்கிட்ட பேசினதுக்கப்புறம் தான்டா புரிஞ்சிச்சு, நான் வந்து உன் மேலே வந்து அளவு கடந்த பாசம் வச்சுருக்கனால தான் என்னமோ அதை வெளிக்காட்ட தெரியாமல் வந்து இத்தனை நாள் அமைதியாக இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல இருக்கட்டும்ப்பா அப்படின்னு. ஆமாம் எதுக்கு இங்கே தனியாக வந்த அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறேன். டேய் டேய் சும்மா இருடா, நீ அப்பப்போ வந்து தனியாக இப்படி போயிட்டு வருவ, எனக்கு என்ன தெரியாது நினச்சியா, நீ வாங்குற கடன் எல்லாத்தையும் பெட்டி கடையில் நான் தான் வந்து காசு கொடுத்துருக்கேன் தெரியுமா, அதெல்லாம் சின்ன பிள்ளையில அப்படின்னு சொன்னாங்க. சும்மா கதை விடாதடா அப்படின்னு. சரி எனக்கு ஒன்று வேணும் அப்படின்னு கேட்டோன்னா அவர் வாங்கிட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு, சரி தைரியமாக இரு, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், இனிமேல் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னோன்னா கட்டி பிடிச்சிட்டு அப்பாவும் பையனையும் வந்து ஆதி வந்து சேர்த்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இங்கே ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. எப்படியாவது அழகர் அப்பா வரமாட்டாங்க, அதை வச்சு ஏதாவது கலாட்டா பண்ணிடலான்னு திட்டம் போட்டால் எல்லாமே சொத்தப்பிருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆதி தான். ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு எது செய்கிறதா இருந்தாலும் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கான், இவனை எப்படி தான் சமாளிக்கிறதுனே புரியலையே அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம் அந்த பக்கம் தர்மலிங்கம். அந்த சமயத்தில் ஆண்டாள் செம்ம கோவத்தில் வந்து வீட்டுக்கு ஆதியை பார்க்குறதுக்காக வராங்க. வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் மட்டுக்கும், யாரை கேட்டு வந்து எனக்கெல்லாம் வந்து செயின்லாம் மாட்டி விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபங்க்ஷனில் வந்து கேட்குறாங்க. என்ன ஆச்சு பாரதி வந்து கேட்குறாங்க, எதுக்காக இவ்வளோ தூரம் கோவப்படுற அப்படின்னா, செயின் மாட்டினா மட்டும் போருமா, எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண வேணாமா, என் அண்ணனாக இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ரெண்டு பேரும் ஜோடியாக நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. உலகத்திலேயே ஆசீர்வாதம் பண்ணுறதை இப்படி மிரட்டி கேட்குற ஒரே ஆள் நீயாக தான் இருப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாரதி. நான் கூட என்னமோ ஏதோன்னு வந்து ஒரு செகண்ட் வந்து பயந்து போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணா, எனக்கு நீ உங்களை அண்ணனாக வந்து நான் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், ஒவ்வொரு விஷயங்களும் எனக்காக வந்து பார்த்து பார்த்து செய்கிறீங்க, நான் அந்த அளவுக்கு வந்து உங்களை வந்து எப்போ பார்த்தாலும் சந்தேகப்பட்டு திட்டிக்கிட்டு தான் இருந்திருக்கேன். பாரதி தான் அழகரும் தான் வந்து எல்லா விஷயங்களும் உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக பக்குவமாக இருந்திருக்காங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து ஆண்டாள் வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, காலில் விழ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து இங்கே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இப்போ வந்து கடை திறக்கிறது வந்து எப்போ வெள்ளிக்கிழமை தானே, நீங்கள் தான் வந்து மொதல் ஆளாக வந்து நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆதி வந்து மறுபடியும் அதே வெள்ளிக்கிழமையா, சரி நான் வந்து சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து முதல்ல பாரதியும் தமிழும் வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ஆண்டாள் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதோட எபிசோடு வந்து அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.